காலைதோறும் புதியவை. பிட்கெயின் தீவுக்கு நற்செய்தி. பிப்ரவரி 19. கர்த்தர் என்று நீங்கள் அறியும்படிக்கு அவைகள் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாய் இருக்கும் என்றேன். எசேக்கியேல் 20:20. அட்வென்டிஸ்ட் சபை சரித்திரத்தை அவ்வப்போது தெரிந்து கொள்வது நம் விசுவாச வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. அந்த வகையில் விசுவாசம் என்ற திருமதி வாட்ஸ் எழுதிய புத்தகத்திலிருந்து இந்த செய்தியை அறிந்து கொள்வோம். பிட்கெயின் என்ற மிஷனரி கப்பல் சான் பிரான்சிஸ்கோ என்ற இடத்திலிருந்து புறப்படுவதற்கு 4 ஆண்டுகளுக்கு முன்பே ஜான் டே என்பவர் பசிபிக் தீவின் பெயரைத்தான் அந்த கப்பலுக்கு வைத்துள்ளனர். சான் பிரான்சிஸ்கோவில் இருக்கும்போது ஓய்வு நாள் சத்தியத்தை அறிந்த ஜான் டே இதை இந்த தூர இடத்தில் உள்ள தீவிற்கு கொண்டு செல்ல ஆசித்தார். சிறுவனாக இருக்கும்போது கேப்டன் பிலிக் என்பவரை குறித்தும் கலவரத்தை குறித்தும் கேள்விப்பட்டிருந்தார். எனவே இங்கு செல்ல மிகவும் ஆர்வமாக இருந்தார். ஒரு கப்பலில் தச்சு பணியின் நிமித்தம் பசிபிக் சமுத்திரத்தில் உள்ள தாஹித்தி தீவுக்கு சென்றார். அங்கிருந்து ஓர் பிரிட்டானிய மனிதன் மூலம் அக்டோபர் 8, 1886ஆம் ஆண்டு பிட்கெயின் தீவு சென்றடைந்தார். அங்கு வரவேற்கப்பட்டார். வேத பாடம் கொடுக்கவும் ஆரம்பித்தார். 6 நாட்கள் கழித்து ஒரு ஞாயிறு சபையில் பிரசங்கம் செய்ய அழைக்கப்பட்டார். உண்மையான ஓய்வு நாளை குறித்து 30 நிமிடங்கள் பேசினார். இந்த செய்தி அந்த தீவு மக்களுக்கு மிகவும் ஆச்சரியமாகவும், நாங்கள் எப்படி இன்னும் இதை கேள்விப்படவில்லை என்று கூறினர். பலர் கேள்விகளை எழுப்பினர். இப்படியாக அந்த தீவு மக்களுக்கு ஓய்வு நாள் சத்தியம் முழுவதும் தெளிவாக விளக்கப்பட்டது. மீண்டுமாக அடுத்த செவ்வாய்க்கிழமையிலும் பேச அழைக்கப்பட்டார். பிரசங்கத்திற்கு பின்பு பலர் ஓய்வு நாளை அனுசரிப்பதாக வாக்கு கொடுத்தனர். இப்போது ஒவ்வொருத்தராக சேர ஆரம்பித்தனர். சனிக்கிழமையில் ஓய்வு நாள் ஆராதனை நடத்த அனுமதி பெற்றனர். பின்பு ஓய்வு நாள் ஆராதனைக்கு முதல் மணி அடிக்கப்பட்டது. அனைவரும் ஆலயத்திற்கு வருகை தந்து ஆராதனையில் கலந்து கொண்டனர். அன்றிலிருந்து ஓய்வு நாள் ஆராதனை ஆரம்பமானது. ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தனர். இப்படி ஓய்வு நாள் சத்தியம் அறியாத அநேகர் இருக்கத்தான் செய்கிறார்கள். அநேக கிறிஸ்தவர்களும் தவறாக ஞாயிற்றுக்கிழமையை ஓய்வு நாள் என்று எண்ணி ஆராதித்து வருகிறார்கள். இந்த தொழுவத்தில் உள்ளவைகளே அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்குண்டு. அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும். அவைகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனும் ஆகும். யோவான் 10:16. இந்த ஊழியத்தை செய்யவே தேவன் நம்மை தெரிந்து கொண்டுள்ளார். இயேசுவின் வருகையை துரிதப்படுத்த ஊழியம் செய்வோம். ஜெபம். ஓய்வு நாளின் மகத்துவத்தை எங்களுக்கு தெரியப்படுத்தி கடைசி கால சபையில் எங்களை சேர்த்தீரே, நன்றி. ஆமீன்.